நீங்கள் ரசாயன உரங்கள் போடும்போது அது கூட வேமை சேர்த்து போடாதீங்க, கண்டிப்பாக தனியாக போடுங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி இன்னொரு நண்பர் வந்து நண்பர் திரு பாலாஜி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி யூரியாவும் சாப்லைசரும் போடும்போது அது கூட வந்து வேமை சேர்த்து போடலாமா, அப்படி போட்டால் பாதிக்குமா, வேம் வந்து பாதிக்குமா, அதுக்கு பதிலாக வந்து யூரியாவும் சாப்லைசரையும் தனியாக போட்டு அதுக்கப்புறம் எத்தனை நாள் கழித்து நம்ம வந்து வேம் போடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம இது சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த வேம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து ஒரு வகையான பூஞ்சை அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு ஃபங்கஸ், ஒரு வகையான உயிர் தான் அது வந்து ஒரு நுண்ணுயிர். இந்த ஃபங்கஸ் வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அது பாதிக்காமல் இருந்தால் தான் நமக்கு ஒரு முழுமையான பலனை அளிக்கும். இந்த வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைசா அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வகையான பூஞ்சை. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுதுன்னா நம்ம வேரில், அந்த பயிரினுடைய வேரில் ஒட்டி கொண்டு வந்து பயிருக்கு தேவையான சத்துக்களை மண்ணிலிருந்து எடுத்துக்கக்கூடிய வேலையை வந்து பார்க்குது. அதனால் வந்து இது கரெக்டான கம்பெனி, கரெக்டான கால நாட்களில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா, நல்ல கம்பெனி பிராண்டாக பார்த்து நல்ல பவர் உள்ளதாக பார்த்து போட்டோம் அப்படின்னா, சரியான அளவுகளில் சரியான நேரங்களில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ரசாயன உரங்கள் மற்றும் பூஞ்சை கொல்லிகள், நோய் மருந்துகள் அதனுடன் சேர்த்து பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நீங்கள் ஒரு உரம் போடுறீங்க அப்படின்னா அந்த உரம் போட்டதுலேருந்து ஒரு 4 நாள் கழித்து இந்த வேமம் போடலாம். அது மாதிரி சாப்லைசர் போன்ற பூஞ்சானம், அதாவது பூஞ்சை கொல்லி அல்லது பூஞ்சான கொல்லி அதனுடன் வந்து பயன்படுத்துவது, அதோட சேர்த்து போடுறதை நீங்கள் வாய்ப்பு பண்ணலாம். உதாரணமாக சாப்லைசர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கார்பன்டசிம் வித் மேங்கோசெப் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, கார்பன்டசிம் வித் மேங்கோசெப்பில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பூஞ்சை கொல்லி, அதை வந்து இந்த பூஞ்சையை அழிக்கக்கூடிய ஒரு மருந்து. ஸோ வேம்ன்றது ஒரு பூஞ்சை அப்படின்றதுனால நம்ம தாராளமாக வந்து அது கூட வந்து சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து தனியாக தான் பயன்படுத்தணும். தனியாக பயன்படுத்துகிறேன்னா உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு நோய் மருந்து பயிருக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அல்லது வந்து வேர் வழியாகவோ அல்லது இலை வழியாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு வாரம் முன்னதாகவோ அல்லது ஒரு வாரம் பின்னதாகவோ நீங்கள் வந்து வேமை வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து இன்றைக்கி நோய் மருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு வாரம் கழித்து தான் வந்து நீங்கள் வேமை வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து அது முழுமையாக பயிரில் சென்றடையும். அது மாதிரி உங்களுக்கு வந்து முழுமையான பலன் அளிக்கும். அது மாதிரி வந்து ஏற்கனவே வேம் போட்டிங்க, அதுக்கப்புறம் ஒரு நோய் வருது, எப்போ வந்து நீங்கள் வந்து இந்த நோய் மருந்துகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஃபங்கிசைடு ஏதாவது யூஸ் பண்ண போகிறீங்க, இந்த பூஞ்சை மருந்துகள் அல்லது நோய் மருந்துகளை யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வேம் போட்டதுலேருந்து ஒரு குறைஞ்சது ஒரு 7 நாள் கழித்து பயன்படுத்துறது தான் இந்த வேமை வந்து ஓரளவுக்கு ஆக்டிவாக வச்சுருக்கோம். இதுதான் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஸோ வேமை வந்து நம்ம எது கூட கலந்து போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இயற்கை உரங்கள் மற்றும் எரு, அதாவது ஆட்டு எரு மாட்டு எருலாம் நல்லா மக்குனது அந்த மாதிரியான எருக்களுடன் கலந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி கடல் பாசி வச்சுருந்தீங்கன்னா அது கூட பயன்படுத்தலாம். கடல் பாசி போட போகிறீங்க, இந்த கடல் ரெட் ஆல்கே ஜெல் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி வந்து இந்த கடல் பாசியில் தயார் பண்ணக்கூடிய குருணைகள் அல்லது கடல் பாசி உரங்கள் இது கூட, அல்லது இயற்கை உரங்கள் ஆர்கானிக் கம்போஸ்ட் இதனுடலாம் நீங்கள் தாராளமாக வேமை வந்து சேர்த்து பயன்படுத்தும். அது மாதிரி வந்து நீங்கள் சாப்லைசர் போகிறீங்கன்னா அதை ரசாயன உரங்களுடன் தாராளமாக சேர்த்து போடலாம். ஏன்னா வந்து சாப்லைசர்ன்றது